உங்களுக்கு தெரியும், வெளியில வந்து வராத நாட்டுக்குள்ள பல இது மாதிரி பல வன்புணர்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள். இது எப்படி பார்த்தாலும் இதை சகித்து கொள்ள முடியல. ஏன்னா தொடர்ச்சியா நடக்குது. இது ரொம்ப வலியா இருக்குது. எப்படின்னா, ஆறு ஏழு வயசு குழந்தை இந்த ஹாசினியே ஒருத்தர் வன்புணர்வு செய்து கொலை பண்ணிடுறாரு, எரிச்சு கொன்றுறாரு. முப்பது நாள்ல திருப்பி வராரு. திருப்பி வந்து பெற்ற தாயே கொன்னுறாரு. நீதிமன்றம் அவருக்கு தண்டனையை நீக்கி விடுதலை செஞ்சிருது. இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி குற்றங்கள் வந்து இது வந்து ஒரு பெரிய சாதாரணமாயிருது. இதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை அப்படின்னு ஆயிடுது. எப்படி பார்த்தாலும் இந்த சமூகம் வந்து வாழ்வதற்கு வாய்ப்பற்ற ஒரு நரகமாயிடுச்சுங்கிறதான் ஒரு கொடுமையானதாயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு செயல் இந்த மாதிரி செயலெல்லாம் பார்க்கும்போது ஒரு செயல் எதனால வருதுன்னா சிந்தனையின் வெளிப்பாடு தான் செயல். சிந்தனை எதிலிருந்து வருது? அது சமூகத்தின் விளைச்சல் தான் சிந்தனை. சமூகமே கேடு கட்டுருச்சு. நிறைந்த போதை, எங்கு பார்த்தாலும் போதை.